இதன் மூலமாக வளர்ந்து வரக்கூடிய இந்திய பொருளாதாரத்தில் எந்த சூழலில் தேக்க நிலை எப்படி உருவெடுக்கும் என்பதையும் கணக்கிலே எடுக்க வேண்டும். இப்படி எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்துத்தான் இந்திய அரசு ஒரு முடிவுக்கு வரும் என்று நினைக்கிறேன். ஆனால் எப்படி பார்த்தாலும் இப்படி மிக கேவலமாக, மிக அரக்கத்தனமாக, இருதயமே இல்லாத நிலையில் செயற்பட்டிருக்கிற இந்த பயங்கரவாதிகள், அந்த பயங்கரவாதிகளுக்கு எல்லாவித பாதுகாப்பையும் மறைவிடத்தையும் தந்து ஆதரிக்கக்கூடிய பாகிஸ்தான் அதற்கு உரிய பாடத்தை நிச்சயம் தந்தாக வேண்டும். அதை எப்படி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில் தருவது என்பதையெல்லாம் ஆழ்ந்து யோசித்து அதற்கு சரியான நடவடிக்கையை இந்திய அரசு எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்படி நடக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.